ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஈசாக்கின் சந்ததி ஏன் எழுமணும் ஈசாக்க போலன்னா, ஈசாக்கு வாலிபன் ஆயிட்டான், ஆபிரகாம் இறந்துட்டாங்க, அப்பா இறந்தாச்சு. இப்ப வாலிபன் உடனே இவன் போறான், இவன் சொல்றான், எங்க அப்பா தோண்டின துறவுகள் என்ன, எங்க பிதா ஆபிரகாம் என்னுடைய தகப்பன் தோண்டின துறவுகளை பெலிஸ்திய ஆவிகள் மூடிவிட்டது. மூட ட்ரை பண்ணுது, அது மூடிருச்சு. இப்ப எனக்கு வேலை. இப்ப நான் என்ன சொல்லுவேன், நானா இருந்தா நீங்களா இருந்தா என்ன சொல்லுவீங்க? யோ, அந்த ஆள் கிழமையா, அந்த ஆள் பீரியட்ல பெரிய டெக்னாலஜி இல்ல, அவர் அன்னைக்கு ஆட்களை வச்சு கையில தோண்டினார். இன்னைக்கு சுவிட்ச் அமுத்துனா மிஷின் என்ன செய்யுது, தோண்டுது. அவருக்கு இந்த டெக்னாலஜி எல்லாம் தெரியாது. இது வேற சீசன். இன்னைக்கு வாலிபர்கள் நிறைய பேர் பேசுற வார்த்தைகள் இதுதான். சத்தியத்தை சொன்னா அவங்க பழைய ஆளு அவன்றான். இல்ல இப்படித்தான் வாழணும்னா இந்த ஆள் ரொம்ப பழைய ஆளு, எப்படி வேணா வாழலான்றான் பாருங்க. அவன் தான் எங்க ட்ரெண்ட், அவன் தான், அவனை ஃபாலோ பண்ணா ஈஸியா இருக்கு. இப்போ ஈசாக்கு அவன் அவன் பார்த்தா, எனக்கு நியூ டெக்னாலஜி தான், நான் வாழ்ற சீசன் வேற, எங்க அப்பாவுடைய சீசன் வேற. ஆனா என்ன கர்த்தர் அழைத்தது, என்னை ஆண்டவர் தெரிந்தெடுத்தது, என்னை நான் சிறு வயதிலேயே பலிபீடத்தில் வைக்கப்பட்டவன் நான். ஆமென். நான் தேவ சித்தத்தை செய்வேனா? சிறு வயதிலே நான் பலிபீடத்தில் வைக்கப்பட்டவன். இனி நான் அல்ல, கிறிஸ்து என்னில் பிழைக்கிறார். இனி உலகத்திற்காக வாழ முடியாது, வாழ்ந்தால் ஒரே வாழ்க்கை, இயேசுவுக்காக நான் வாழ வேண்டும். இப்ப சொல்றான், என்ன கர்த்தர் ரட்சித்து என் கரம் பிடித்தது என்னது எதுக்கு தெரியுமா? எங்க அப்பா தோண்டின துறவை பெலிஸ்தியா மூடுறான்னா அதுல ஏதோ ஒண்ணு இருக்கியா, அதுலதான் விஷயம் இருக்கு. ஏன்? அந்த துறவு தான் உன்னை பரலோகம் கொண்டு போகிற துறவு, நித்திய தேவ ராஜ்யத்தை நீ சேர்வதற்கான துறவு. இப்ப பெலிஸ்தி ஆவி பார்த்தான், இதெல்லாம் மூடுறா, புதுசா துறவை தோண்டி இவனை வேற பக்கம் வழி திசை திருப்பலான்னு சொல்லி இன்னைக்கு நினைக்கிறான். ஆனா ஈசாக்கு சொன்னான், இல்லை, என் தகப்பனாகிய ஆபிரகாம் தோண்டின துறவை நான் திரும்ப தோண்டுவேன் என்று. தோண்டுனா பிரச்சனை வரும். ஆதி சபையின் அனுபவத்தை சொன்னா அது நீ ஒரு பிரசங்கம் பண்ணா ஆயிரம் பிரசங்கம் எதுல வரும், இன்னும் அட்ராக்டிவா வரும். நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், சத்தியம் மாறாதது. என்னுடைய பரிசுத்தமான என்னுடைய முற்பிதாக்கள் எங்களை உருவாக்கினவர்கள், எங்களை வளர்த்தவர்கள், அவர்களுக்கு வெளிப்படாத சத்தியங்கள் இன்றைக்கு ஒன்றும் வெளிப்படுகிறது இல்லை. அந்த சத்தியம் மாறாதது.